ஒருத்தரை மாற்றுவதில் மூணு காரணத்துக்காக இருக்கும். ஒன்று, உன் வேலை முடிஞ்சிருச்சு, நீ கிளம்பு, அடுத்தவனை கூப்பிட்டு வர்றேன். இது யதார்த்தமான ஒரு விஷயம். நீ ஒரு வேலையை ஒழுங்காக செய்யலை, உன்னை விட்டால் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஒழுங்காக வெளில வராது, அதனால் நீ வந்து மாற்றப்படுகிறாய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு. மூணாவது, சார்ஜ் ஷீட்டுங்கிறது தெள்ள தெளிவாக இருக்குது. வெறும் பாட்டிலு, மூடி, ஸ்டிக்கரு, சரக்கு விற்பனை, மின்சார இது, அந்த ஃபேக்டரியுடைய உற்பத்தி திறன் இத்தனை தயார் பண்ணப்பட்டிருக்கு, இத்தனை தான் கணக்கில் காட்டப்பட்டிருக்குங்கிற அந்த ட்ராக், அந்த எலும்புக்கூடு தெள்ள தெளிவாக ரெடி ஆகிடும். இதே மாதிரியே இடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு லேட்டரல் திங்கிங் தான். இது ஏன் நடந்தது, இது ஏன் நடந்தது, கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட் தான், இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஓ இது சம்பந்தம் இல்லை, இப்படி தான். ஸோ இவங்க வேலையை செஞ்சுட்டாங்க. ஒன்பது அடி ஆழத்தில் குடி நோண்டி வச்சாச்சு, நீதிமன்றத்தோட பேசணும், ஆயிரம் கோடி ரூபாயில யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ அவங்கள போட்டு புதைக்கணும். அந்த குற்றம் சார்ந்த யாரோ ஒருத்தரை தூக்கி கொண்டு போய் ஒரு ஓரமாக வச்சிடுறாங்க. கோணி மூட்டையில் வைக்கிறாங்களோ, சாக்கு மூட்டையில் வைக்கிறாங்களோ, ஏதோ கூவத்தில் வைக்கிறாங்களோ, இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிறாங்களோ, வச்சுட்டு தான் உங்ககிட்ட வேலையே பண்ணுறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. இவர் போய் கண்டுபிடிச்ச உடனே வெளில வந்துடும், அதுக்குள்ளே அவன் எல்லாத்தையும் மறைச்சிருவான். நீங்கள் இங்கே காட்சி ஊடகத்தில் மறைக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறான், கரெக்டாக ட்ராப் பண்ணுறான், யாரை தூக்கி உள்ளே போடணுமோ உள்ளே போடுறான், மேட்ரை வெளில பேசிடுறான், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறான். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்தில் தமிழ்நாட்டில் குறைந்தது மூவாயிரம் பேர் வெவ்வேறு இடத்துல போய் பொய்களை பரப்பி கொண்டிருக்காங்க. இதுதான் இவங்க பண்ணுற மிகப்பெரிய டாக்டிக்கல் ஒர்க்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்துல டாஸ்மாக் விவகாரத்தை விசாரணை நடத்திக்கிட்டு இருந்த ED அதிகாரிகள், டைரக்டர், டெப்டி டைரக்டர் போன்றவர்களை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க.
ஏன் அதிரடியெல்லாம் இங்கிறது மாற்றம் பண்ணியிருக்காங்க. அவன் என்ன ராத்திரி எட்டு எட்டரை மணிக்கு கூப்பிட்டு எட்டு முப்பத்தஞ்சுக்கு நீ வெளியில் ஓடிடணும்னு சொன்னாங்களா? நான்
இல்ல, முக்கியமான ஒரு வழக்கு, இந்தியாவே உலுக்கிய ஒரு டாஸ்மாக் விவகாரத்தை விசாரணை பண்ணக்கூடிய அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா என்ன காரணம், என்ன பின்னணி அப்படிங்கிற கேள்விகள் உருவாகும்ல.
மூணு காரணம் இருக்கலாம். பொதுவாக வந்து உங்களுடைய லிமிட் நீங்கள் வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நான் அதை ஒரு மேலே ஒரு அதிகாரிகிட்ட கொடுக்குறேன், இது ஒரு காரணம் இருக்கலாம். இப்போ வந்து உதாரணத்திற்கு அண்ணாமலை ஐயா, நீங்கள் ரோடெல்லாம் செட் பண்ணிட்டீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது, உங்கள் டைம் இதில் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் உள்துறைக்கு வர வேண்டிய ஒரு ஆள், நீங்கள் போய் இன்வெஸ்டிகேஷனை மட்டும் கரெக்டாக பாருங்கள். விட்டதுனால தானே இப்போ உங்களுக்கு அடுத்ததெல்லாம் நடந்தது. நயினார் நாகேந்திரன் ஐயா ஏற்கனவே அரசியலில் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை மாற்றுவதில் மூணு காரணத்துக்காக இருக்கும். ஒன்று, உன் வேலை முடிஞ்சிருச்சு, நீ கிளம்பு, அடுத்தவனை கூப்பிட்டு வர்றேன், இது யதார்த்தமான ஒரு விஷயம். நீ ஒரு வேலையை ஒழுங்காக செய்யலை, உன்னை விட்டால் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஒழுங்காக வெளில வராது, அதனால் நீ வந்து மாற்றப்படுகிறாய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது, யார் இப்போ வர்றாங்க, இப்போ இந்த ஒருத்தர் வந்துட்டார், எக்ஸ்போஸ் ஆகிட்டார், எக்ஸ்போஸ் ஆகிட்டார். இப்போ இவரை வச்சு கட்டம் கட்ட தெரியும் அப்படின்னா அடுத்தது இப்போது கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து புதுசாக ஒரு போலரை உள்ளே கொண்டு வரும்பொழுது அந்த ஆள் யார், அவன் என்ன ட்ராக்கு, அவன் வந்து ஏன் ஃபைனலில் வந்து அவனை சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறது ஒரு மூவ் இருக்கு இல்லையா, அந்த மூவாக இருக்கலாம். இது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் bjp அடிபணிந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மூணுத்தில் ரெண்டாவது காரணமாக இருந்தால் தான் அந்த கதை. நீ ஒழுங்காக வேலை செய்யலை, நீ கிளம்பு, இல்லை உன் வேலையை நீ ஒழுங்காக செஞ்சுட்ட, இதுக்கு இன்னொரு மூளை வேணும். மூணாவது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி. ஸோ இதில் எந்த அடிப்படையில் இதை பண்ணியிருக்குங்கிறதெல்லாம் இந்த கேஸ் திரும்ப வரும்போது தெரியும். எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரம் கோடி ரூபாய் விஷயத்தை நான் செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்தில் பல முறை சொன்னேன். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கிட்டத்தட்ட மூவாயிரம் பக்கத்துக்கான குற்றப்பத்திரிகை ரெடி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் நடந்தது எல்லாமே தேவையில்லாமல் செந்தில் பாலாஜி ஐயா உங்கள் முன்னாடி நடத்தின நாடகம். ஜாமீன் கேட்டு ஜாமீன் கேட்டு தள்ளுபடி தள்ளு பண்ணி பண்ணி அவர் உட்காண்டே இருந்தார். தேர்தலில் ராகுல் காந்தி ஜெயிப்பார், வந்து நம்மளை காப்பாற்றிடுவாருன்னு நினச்சாரு, ஊற்றி மூடிச்சு, அப்படியே கண்டினியூ ஆச்சு. அதே மாதிரியே இந்த விஷயத்தில் சார்ஜ் ஷீட்டுங்கிறது தெள்ள தெளிவாக இருக்குது. வெறும் பாட்டிலு, மூடி, ஸ்டிக்கரு, சரக்கு விற்பனை, மின்சார இது, அந்த ஃபேக்டரியுடைய உற்பத்தி திறன், இத்தனை தயார் பண்ணப்பட்டிருக்கு, இத்தனை தான் கணக்கில் காட்டப்பட்டிருக்குங்கிற அந்த ட்ராக், அந்த எலும்புக்கூடு தெள்ள தெளிவாக ரெடி ஆயிடுச்சு. ஆதாரங்களை தடுத்துவதற்கு முன்னாடி தான் இவங்க போய் தடுத்தாங்க. ரெண்டு நீதிபதிகிட்ட கொண்டு போனாங்க. அவங்க இந்த வழக்கை என்னால் நடத்த முடியாதுன்ட்டு அப்புறம் வெளில போயிட்டாங்க. ஆதாரங்களை திரும்பவும் திரட்டி வச்சாச்சு. ரெண்டு பேரும் இப்போ அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க. இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகணும், இவ்வளவுதான். அதாவது ஒரு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுட்டு இன்ஸ்பெக்டர் அனுப்புகிற மாதிரியான ஒரு விஷயம்தான். பட் போலீஸ் போலீஸ் தான்.
இப்போ இப்போ மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ED அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி கைது விவகாரத்திலையும் இந்த அதிகாரிகள் தான் இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை இந்த விவகாரத்திலையும் இந்த அதிகாரிகள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டாஸ்மாக் விவகாரம் மூன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தை தாண்டி இந்திய அளவிலேயே பெரிய எதிரொலியை உருவாக்கிய விவகாரங்கள் தான். டாஸ்மாக் விவகாரம் விவகாரமாக இருக்கட்டும், கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும். இப்படி இருக்கும்போதான் இந்த அதிகாரிகள் மாற்றப்படுறாங்க. அப்படிங்கும் போதுதான் பல்வேறு
நாலாவது இருக்குல்ல, பிரம்மோஸ் இருக்குல்ல, சினிமா, அதுக்கு போவாங்க. அதாவதுங்க சிலருக்கு வந்து இந்த திறன் இருக்கும், அதாவது வந்து துப்பறியும் திறன் இருக்கும். சிலருக்கு வந்து அனலிட்டிக்கல் திறமை இருக்கும். ஒரு நாலு விஷயத்தை வைத்துக்கொண்டு இன்னொரு ரூட்டில் ஒரு லேட்ரல் திங்கிங் மாற்றி யோசித்து ப பேசுகிற ஒரு தன்மை இருக்கும். சிலருக்கு வந்து எதையுமே ஆக்சிமோரானா ஒரு நகைமுரணாக மாற்றுகின்ற ஒரு திறமை இருக்கும். சீரியஸாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற விஷயத்த டப்புன்னு தட்டிட்டு அதை காமெடியாக மாற்றி விடக்கூடிய திறமை. இப்படி பல இப்போ ராஜீவ்காந்தி ஐயா விஷயத்தில் கொலை வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாற்றப்பட்டு வந்தாங்க, நிறைய பேர் மாற்றப்பட்டு வந்தாங்க. பட் கார்த்திகேயன் என்ன யாருங்கிறது தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில் போச்சு. அது காங்கிரஸுடைய செயல் திட்டம். அது காங்கிரஸ் தலைவரையே கொண்டுட்டதுனால அதில் சீரியஸாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. வேறு யாராக இருந்தால் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரைட், உனக்கு அடுத்த வேலை காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும்
இப்போ புதிதாக வரக்கூடிய ED அதிகாரிகள், டைரக்டர், டெப்டி,
புதுசாலாம் யாரும் இல்லைங்கண்ணா. இருக்கிறவங்களில் இருக் அதாவதுங்க இவர் வந்து பச்சை காய்கறியெல்லாம் நல்லா சமைப்பார், இவர் வந்து க இந்த கேரட்டு அந்த மாதிரியான காய்கறி கரெக்டாக பண்ணுவார், இவர் அசைவம் சமைப்பாருங்கிற மாதிரி எப்படி நீங்கள் வந்து சமையல்காரரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அதிகாரிகளில் வெவ்வேறு திறமை இருக்குது. அந்த திறமையின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கிறவர் தான் வரப்போகிறார், ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடியவர் தான். ஆனா இந்த டாஸ்மாக் விவகாரம், கனிம வள கொள்ளை இதை ஹேண்டில் பண்றதுக்கு வரக்கூடிய அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்த பிறகு எப்படி இருக்கும், எப்படி பாக்குறீங்க?
ஐயா, நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் கிளம்பி போயிட்டாரு, இன்னொரு சீஃப் ஜஸ்டிஸ் வராருன்னா தப்பு நடந்தால் அப்படியே தான் நடக்கும், கரெக்டு நடந்தால் கரெக்டாக நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அணுகுமுறை தான் இருக்குமே ஒழிய கட்டங்கள் ஒன்று தான். இது இதுக்குள்ளே தான் நீதிமன்றம் ட்ராவல் பண்ண முடியுங்கிற மாதிரி. அதே மாதிரியே இடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு லேட்ரல் திங்கிங் தான். இது ஏன் நடந்தது, இது ஏன் நடந்தது, கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட் தான், இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஓ இது சம்பந்தம் இல்லை, இப்படி தான். ஸோ இவங்க வேலையை செஞ்சுட்டாங்க. ஒன்பது அடி ஆழத்தில் குழி நோண்டி வச்சாச்சு, நீதிமன்றத்தோட பேசணும், ஆயிரம் கோடி ரூபாயில் யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ அவங்கள போட்டு புதைக்கணும், இனி அவங்க அடுத்த வேலைக்கு போகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு பாமரனா சொல்கிறேன், எனக்கு என்ன தெரியுமாங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியுமா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு பாமரனாக தான் நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் அவங்க போவாங்க, வேற ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனா வந்து நீங்க சொன்னது போலதான் இப்போ இங்க இப்போ வரக்கூடிய செய்திகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வர்றாங்க, வந்த பிறகுதான் இப்படி அதிகாரிகள் வந்து மாற்றப்படுறாங்க அப்படிங்கும் போது இதுல அரசியல் காரணங்கள் பின்னணியில இருக்குமா அப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியாக்கள்ல பேசப்படுதே சார்.
சார், கனிமொழி வெளிநாட்டில் போய் பாகிஸ்தானை பற்றி இந்தியாவினுடைய நேர்மையான நோக்கத்தை பற்றி பேச போய் எத்தனை நாள் இருக்கும்? ஒரு சி ஒரு சில நாட்கள் இருக்கும்.
இருக்கும் சார். ஒரு
ஏதாவது காட்சி ஊடகத்தில் அவங்க போய் இப்படி பேசுனாங்க, இந்தியா பாகிஸ்தானை எதிர்த்து இந்த கருத்து சொன்னாங்க, இந்தியாவை ஆதரித்து இந்த கருத்து சொன்னாங்க, ஏதாவது வந்ததா?
அதாவது ஆங்கில ஹிந்தி டிவியில கூட விஷுவல்ல காமிச்சாங்க. ஆனா தமிழ் மீடியாக்கள்ல எங்கேயுமே
ஏன் அப்படின்னா அவங்க போய் இந்தியாவை போ பாராட்டி பேசுகிறாங்க, அது இங்கே இருக்கிற பிரிவினைவாதிகளுக்கு ஆகாது. பாகிஸ்தானை திட்டி பேசுகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை மேனேஜ் பண்ணுறவனுக்கு ஆகாது. ஸோ உலகம் ஒரு இதே இதே கண்மொழி அம்மா ஊட்டியில் போய் ஒரு ஃப்ளவர் ஷோ வந்து திறக்க போகிறாங்க. ஆ காட்சி ஊடகங்களில் எப்படி செய்தி வரும்? அந்த மலர் அவரை பார்த்து அப்படியே திரும்பியது, அந்த இலை ஆடியது, என்னென்னலாம் விடுவீங்க கதை. ஓ போயிட்டு ஒரு ஃப்ளவர் ஷோ ஓப்பன் பண்ணிட்டு வர்றதுக்கு என்ன கதைகள் விடுவீங்க? இங்கே நாட்டுக்காக போயிருக்காங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? காட்சி ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த பதினோரு வருடங்களில் நடந்திருக்கிறது என்னன்னா, ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு உங்ககிட்ட சொல்லும்போது அந்த குற்றம் சார்ந்த யாரோ ஒருத்தரை தூக்கி கொண்டு போய் ஒரு வாரமாக வச்சிடுறாங்க. கோணி மூட்டையில் வைக்கிறாங்களோ, சாக்கு மூட்டையில் வைக்கிறாங்களோ, ஏதோ கூவத்தில் வைக்கிறாங்களோ, இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிறாங்களோ, வச்சுட்டு தான் உங்ககிட்ட வேலையே பண்ணுறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. இவர் போய் கண்டுபிடிச்ச உடனே வெளில வந்துடும், அதுக்குள்ளே அவன் எல்லாத்தையும் மறைச்சிருவான். அந்த மாதிரி தான் அணுகுமுறை இருந்தது. கடந்த பதினோரு வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது சாதிக் ஜாஃபர் சாதிக்கா இருக்கட்டும், அல்லது செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்தில் அசோக்குமாரா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் காணாமல் போகிறாங்க.
எல்லா தகவலும் வருது. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து ராஜா மாதிரி நடந்து வர்றாரு. ஸோ இது யார் பண்ணுறா? ED கடத்துறாங்களா இல்லை திமுக கடத்தி வச்சிருக்கா தெரியாது உங்களுக்கு எனக்கு. ஆனால் ஒரு கோயின்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட் பாருங்க, தொடர்ந்து ஒருத்தர் வந்து தூக்கப்படுறாரு, தூக்கினதுக்கு அப்புறம் அவர் வெளில பிடிச்சிட்டாங்கங்கிற மாதிரி உங்களுக்கு கதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ஸ்டோரி கொண்டு வராங்க. ஸோ காட்சி ஊடகங்கள் இங்கே எப்படி இந்தியாவை பாராட்டி பேசினால் போடாதோ, பாகிஸ்தானை தூற்றி பேசினால் போகாதோ, பாகிஸ்தானுக்கும் முஸ்லீமுக்கு என்ன சம்பந்தம்? பாகிஸ்தானுங்கிறது ஒரு நாடு, அங்கே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்க. இந்தியாங்கிறது ஒரு நாடு, இங்கே முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், இந்து இந்துக்கள் இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க. அப்படிதானே நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்காமல் நீங்கள் இங்கே காட்சி ஊடகத்தில் மறைக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறான்? கரெக்டாக ட்ராப் பண்ணுறான், யாரை தூக்கி உள்ளே போடணுமோ உள்ளே போடுறான், மேட்ரை வெளில பேசிடுறான், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறான். இவ்வளவுதான் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல விஷயம். இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். உங்கள் கேள்விக்கான பதிலாகத்தான் நான் இதை சொல்கிறேன். எனக்கு டக்குன்னு இந்த கனிமொழி மேட்டர் ஏன் ஃப்ளாஷ் ஆச்சுன்னா, அடா அவங்க போயிருக்காங்க, எவ்வளோ பெரிய விஷயம். அடுத்தது பாரத் ரத்னா வாங்கணும், கரெக்டா? பாரத் ரத்னாவை ஏன் கனிமொழிக்கு கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கணும். ஆனால் மேட்டர் ஒரே கொலாசலாக இருக்குது, பேசினா பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கு. அப்படியே அமுக்கி வாசிக்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள். ஸோ ஒரு விஷயத்தை அந்த ஆங்கிள் இருந்து பாருங்க.
இப்போ ஊடகங்கள் வந்து மறைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அழுத்தம் நெருக்கடி இருந்தா தான் மறைப்பதற்கான வாய்ப்புகள்.
அழுத்தம் நெருக்கடிலாம் சத்தியமாக இருக்கு. நீங்கள் ஏழு நிமிடத்துக்கு மேலே நான் பேசுறதை நீங்கள் போட முடியாது அப்படின்னு அண்ணாமலை ஐயா சொல்கிறாரு. போட்டால் அவ்வளோதான் அவுட்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, என்னை வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நெறியாளர் கூப்பிடுறதை நிறுத்தினாங்க. ஏன்னா நம்ம பேசுகிறத அவங்களால, அவங்க யாரையாவது வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா, நம்மக்கிட்ட அந்த வேலையாகாது, கஷ்டம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொலைக்காட்சியாக என்னை கூப்பிடுறதை நிறுத்திட்டு இன்றைக்கி என்ன கதை சொல்கிறாங்கன்னா, சார் அது சப்ஜெக்ட் வந்து என் நான் ஒரு தனி மனிதன், எனக்கே இந்த அளவுக்கு ட்ராப் பண்ணுறாங்கன்னா அப்போ பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் என்ன மாதிரியான ட்ராப்பிங் இருக்கும்? நான் ஏதோ வர்றேன் பேசுகிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ காட்சி ஊடகங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராட்டஜிக்கலாக பேச. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்தில் தமிழ்நாட்டில் குறைந்தது மூவாயிரம் பேர் வெவ்வேறு இடத்துல போய் பொய்களை பரப்பி கொண்டிருக்காங்க. இதுதான் இவங்க பண்ணுற மிகப்பெரிய டாக்டிக்கல் ஒர்க்கு. ஆனால் இவர்கள் கெட்டவர்கள்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டா எல்லாமே அடிபட்டு போகுமா? அந்த வேலையை தான் இப்போ bjp ஒழுங்காக பண்ணுது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.